சமீப காலமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்துக்கிட்டு இருக்க போலீஸ் அராஜகம், அட்டூழியம் அத்துமீறி போய்கிட்டே இருக்குது. இப்போ தேவர்குளத்தில் என்னென்னா, அங்கே இருக்கிற ஸ்டேஷனில் இருக்கிற 2 எஸ்ஐ வந்து ஜாதி ரீதியாக செயல்பட்டாருன்னு சொல்லி ஒரு தரப்பாருடைய கம்ப்ளைண்ட்டு. அந்த ஜாதி ரீதியாக செயல்பட்ட எஸ்ஐ மேலே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் எந்த நடவடிக்கையும் எடுக்காதனால ஒரு 10க்கு 15 கிராமத்தை சேர்ந்தவங்கெல்லாம் ஒன்று கூடி போராட்டம் நடத்துன்னு சொல்லி கிளம்பி வரும்போது அவங்க எல்லாருமே போலீஸு கைது பண்ணி போராட்டம் நடத்த அறப்போராட்டம் நடத்த வந்தவங்கள கைது பண்ணும்போது அடித்து துன்புறுத்தி அதில் வந்து பெரிய பெரிய காயங்கள் ஏற்பட்டு நிறைய பேர் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருக்காங்க. இன்னும் மாணவர்கள் படிச்சுட்டு இருக்க மாணவர் மேலேயும் பொய் கேஸ் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் அட்மிஷன் ஆகி படுத்த படுக்கையாக கிடக்கக்கூடிய ஆளை அங்கே ஸ்டேஷன்லேருந்து வந்து இன்னும் அதை வந்து அவங்க வந்து முறைப்படி விசாரணை நடத்தலை. வந்து 2 நாள் ஆச்சு, நேற்று வந்திருக்காங்க. இது வரைக்கும் ஸ்டேஷன்லேருந்து வந்து அவங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு போலீஸ் வந்து எழுதணும். அது எழுத வரல, இது வரைக்கும் எழுத வரல. இப்போ இருக்கிற ஐசியூவில் இருந்த ஆளை வேக வேகமாக கொண்டு வந்து சாதாரண பெட்டில் படுக்க வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து இவங்க அந்த அரசியல் வந்து இந்த அதிகாரிகள் பண்ணக்கூடிய துஷ்பிரயோகம். அவருக்கு ஐசியூவில் இன்னும் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது, அதுக்கு மத்தியில் கொண்டு வந்து இங்கே சேர்த்துருக்காங்க. இப்போ போலீஸினுடைய அராஜகம் அத்துமீறி போய்கிட்டே இருக்குது. இப்படி நீடிச்சுன்னா நான் திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், இந்த குட்டியப்பராஜா வந்திருக்காங்க, எம்எல்ஏ வந்திருக்காங்க, இன்னும் தான் செல்வமுருகதாஸ் பாண்டியன் வந்திருக்காங்க, எங்கள் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் வந்திருக்காங்க, அமைப்பு செயலாளர் இருக்காங்க, எல்லோரும் இருக்கோம். ஒரு பெரிய அளவில் இந்த போராட்டத்தை இந்த அரசாங்கம் சந்திக்க வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதிமுக சார்பாக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட அனுமதி பெற்று ஒரு மிகப்பெரிய போராட்டம். அதில் இப்போ 10 கிராமம் தான் சேர்ந்துருக்கு, இன்னும் 100 கிராமம் சேர்ற அளவுக்கு இவங்களே கொண்டு வந்து விட்டுருவாங்க. இந்த ஆளுகின்ற அரசும் இந்த காவல்துறையும் சேர்ந்து. சமீபத்தில் நடக்கிற விஷயங்களை பார்த்தா ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவரே அவர் வந்து இப்போ தான் கொலைன்னு சொல்லியிருக்காங்க. கொலை செய்யப்பட்ட குற்றவாளிகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. ஒருத்தர் ஒரு ராயன் சொல்லி, பெர்டி ராயன் சொல்லி ஒருத்தரை பப்ளிக்கில் பஜாரில் விட்டு வெட்டுதான். வெட்டுது மட்டுமில்ல, அங்கே 42 கேமரா இருக்கான் போகிற வழியில். இன்ன வரைக்கும் அந்த குற்றவாளி கண்டுபிடிக்கப்படப்படல. இப்படி எத்தனையோ குற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த அரசு வந்து அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்குது. காவல்துறையால் கையால் ஆகாதனமாக இருக்காங்களா, இல்லை நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு கைகள் கட்டி போட்டப்பட்டிருக்கான்னு தெரியணும். இதை பொறுத்த மட்டுக்கு பெண்கள் தாக்கப்பட்டிருக்காங்க. அந்த ஊர் வைஸ் பிரசிடெண்ட்டு அவர் ஆபத்தான நிலையில தான் இருந்துகிட்டு இருக்காரு. அவருடைய வயிற்று கீழே உதச்சிருக்காங்க. அவர் அதனால் அவர் ஐசியூவில் இருந்தவரை கொண்டாந்து அங்கே தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், இங்கே கொண்டாந்து வச்சுருக்காங்க. சீக்கிரம் டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பணுங்கிற நிலையிலையும் இவங்க இருந்துக்கிட்டு இருக்காங்க. இதை நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. இது பொறுப்பான எதிர்கட்சி, ஆளுங்கட்சியாக 10 வருஷம் இருந்திருக்கு, 30 வருஷம் இருந்திருக்கு அதிமுக. எல்லாத்தையும் திரட்டி ஒரு பெரிய போராட்டம் பண்ணால் தான் இவன் முடிவுக்கு வரும் போல் தெரியுது. இவங்க ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் எங்களுடைய பொதுச்செயலாளர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச்செயலாளர், எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார்ட்ட அனுமதி பெற்று இப்போ 15 கிராமம் இருக்குது, 100 கிராமத்தை சேர்த்து அங்கே ஸ்தம்பிக்க வச்சுருவோம். இது ஒழுங்காக அவங்க நடவடிக்கை எடுக்கணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள்.